என்னது, தஞ்சாவூர்ல ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டுனா தங்க காசு தராங்களா? குடத்துக்குள் ஒளிந்திருந்த அதிர்ஷ்டம். கடந்த மாதம் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவிற்கு பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வந்த பதற்றங்களை அடுத்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இரு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு தற்போது பதட்டமான சூழல் தணிந்து வருகிறது. இந்நிலையில் ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் உள்ள ஒரு கடையில் மைசூர் பாக் என்ற இனிப்பின் பேரில் இருக்கும் பாக் என்ற சொல்லை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஸ்ரீ என பெயர் மாற்றியுள்ளனர். அதாவது மைசூர் பாக் பெயரில் பாக் இருக்கிறதுனால மைசூர் பாக்கை மைசூர் ஸ்ரீ என்று பெயரை மாற்றினது சோசியல் மீடியாவில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருந்தது. இந்நிலையில் பேசும் பொருளாக மாறின இந்த விஷயத்தை கையில் எடுத்த தஞ்சாவூர் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கு. ஜோதி அறக்கட்டளை என்ற தஞ்சையை சேர்ந்த தனியார் அறக்கட்டளை ஒன்று மைசூர் பாக் இனிப்புக்கும் ஹெல்மெட் பாதுகாப்புக்கும் தலைப்புல தஞ்சாவூர் பழைய ஆட்சியர் அலுவலக சாலையில இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க்ல நடந்த இந்த ஒரு நிகழ்வுல ஒரு வழியா ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டிட்டு போன பெண்களை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. என்னமோ ஏதோன்னு பயந்துகிட்டு வந்தவங்க நீங்க சட்டத்தை மதிச்சு ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டுனதுனால உங்களுக்கு அரை கிலோ மைசூர் ஸ்ரீ இல்ல இல்ல மைசூர் பாக் ஃப்ரீயா கொடுக்குறோம் அப்படின்னும் அதோட 2 லிட்டர் பெட்ரோலும் ஃப்ரீயா தரோம் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க முகத்துல இருந்த சிரிப்புக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம தஞ்சாவூர்ல இருந்துட்டு சோழர்களுக்கு மரியாதை செலுத்தாம இருந்தா எப்படின்னு நினைவுபடுத்தும் வகையில இந்த விழிப்புணர்வு நிகழ்வுல கலந்து கொண்ட பெண்களுடைய பெயரை ஒரு குடத்துல எழுதி போட்டு அதுல இருந்து ஒருத்தரை அந்த பங்குல வேலை பார்த்த ஊழியரை வைத்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 1 கிராம் தங்க நாணயமும் கொடுத்திருக்காங்க அந்த தனியார் தொண்டு நிறுவன நிர்வாகிகள். இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
வணக்கம், என் பெயர் பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர். தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் எங்களது அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று தஞ்சாவூர் பழைய ஆட்சியரக அலுவலக சாலையில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் மைசூர் பாகு நாக்கு இனிக்கும் ஹெல்மெட் தலைமுறைகளை காக்கும் என்ற தலைப்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த நிகழ்ச்சியில் தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகனத்தில் வந்த பெண்களுக்கு அரை கிலோ மைசூர் பாக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மேலும் அவர்களது தலைக்கவசம் அணிந்து செல்வதை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு தலா 2 லிட்டர் பெட்ரோல் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. மேலும் சோழர் கால குடவோலை முறையை நினைவுபடுத்தும் வகையில் அவர்களது பெயர்களை குடத்தில் எழுதி போட்டு அதில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு 1 கிராம் தங்க நாணயம் என்று விலையில்லாமல் வழங்கப்பட்டது. தலைக்கவசம் அணிந்து வருபவர்களை நூதன முறையில் ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இன்று இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர்.